Praise the Lord. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சீனாவில் உள்ள பீஜிங் நகரில் ஒலிம்பிக் போட்டி நடந்தது. அதன் தொடக்க விழாவில் ஐந்தே வயது ஆன சிறுமி யாங் பெய் என்பவர் தனது இனிய குரலில் பாடினாள். ஆனால் அவள் மேடையின் பின்புறம் இருந்து பாடினாள். மேடையில் அவளது குரலுக்கு ஏற்ப ஒன்பது வயது சிறுமி லின் மியாக்கோ என்பவர் வாயசைத்தார். இதற்கு காரணம் குரல் அழகாக இருந்தாலும் அந்த சிறுமி முக அழகுடன் இல்லை என்பதே. அதே நேரத்தில் அழகாக இருந்த சிறுமியின் குரல் இனிமையாக இல்லை என்றாலும் முக அழகுக்காக அந்த சிறுமி மேடையில் தோன்றினாள். இந்த உலகம் அழகை மேன்மைப்படுத்தும், கர்த்தரோ அழகு வீண் என்கிறார். குயிலின் குரல் இனிமையாக இருக்கிறது, ஆனால் அது அழகாக இல்லை என்பதற்காக அதன் குரலை நாம் ரசிக்காமல் இருப்பதில்லை. அழகில்லை என்பதற்காக குயிலை யாரும் விரட்டியடிப்பதும் இல்லை. அதுபோலவே தன் சேவை மூலம் அழகான இதயத்துடன் அநேகருடைய இதயங்களை கவர்ந்தவர் அன்னை தெரசா. அவரது சேவையை பாராட்டி மிக உயர்ந்த விருதான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. சாலையோரத்தில் ஆதரவற்ற நிலையில் சுற்றி திரிந்த சிறுவர், சிறுமியர்கள், நோயாளிகள், முதியோர் ஆகியோரை ஆதரித்து காப்பாற்றினார். அவர்களது நல்வாழ்வுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார். அவரது இந்த சேவையை அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. சேவையின் மூலம் அழகாக திகழ்ந்தவர் அன்னை தெரசா. அவரது தோற்றத்திற்கு கிடைக்காத பெருமை அவரது சேவைக்கு கிடைத்தது. எனக்கருமையானவர்களே, இன்றைய உலகத்தில் அநேகர் தங்கள் புறம்பான அழகை எவ்விதம் அதிகரிக்கலாம் என பல்வேறு வழிகளை நாடி செல்கின்றனர், பணங்களை செலவழிக்கின்றனர். ஆனால் உள்ளான மனுஷன் அந்தகார இருளில் கட்டப்பட்டு கிடக்கிறான். கெட்ட வார்த்தைகள், கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், பகை, பொறாமை, அசுத்தம், சண்டை, பிரிவினை, புறங்கூறுதல் முதலியன தேவ பயத்தை புறம்பே தள்ளிவிடுகின்றன. உள்ளான மனிதனை அழகற்றதாக்கி விடுகிறது. வேதாகமத்தில் ஆகாபின் மனைவியாயிருந்த யேசபேல் தேவ பயமின்றி கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை சங்கரித்தவள். தன் கண்களுக்கு மையிட்டு தன் தலையை சிங்காரித்துக் கொண்டு ஜன்னல் வழியாய் எட்டி பார்த்தாள். முடிவு மேலிருந்து கீழே விழுந்து மரித்து வயல்வெளியில் போடப்படும் எருவை போலானாள். பிரியமானவர்களே, அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்கட்டும். அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது.
உன்னத பாட்டிலே சூலமித்தியாள் நான் கருப்பாயிருந்தாலும் அழகாயிருக்கிறேன் என்கிறாள். ஆத்தும நேசரும் என் பிரியமே நீ ரூபவதி என்றார். புறம்பான அழகு இல்லை என்றாலும் நம் நேசர் இயேசுவுக்காய் அவருக்கு பிரியமாய் நடந்து அவரை கவர்ந்து கொள்வோம். மன மகிழ்ச்சி அடைவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.